ஹலோ ட்ரேடர்ஸ், மார்க்கெட் கீழே போகிறப்ப நம்ம போர்ட்ஃபோலியோவில் ப்ராஃபிட்டே பார்க்க முடியாது. Because இங்கே நம்ம போர்ட்ஃபோலியோவே நெகட்டிவ்ல தான் இருக்கும். நம்மளும் லாஸில் தான் உக்காந்துட்டு இருப்போம். நம்மளுக்கு வேணுங்கிற மந்த்லி எக்ஸ்பென்ஸ்க்கெல்லாம் மார்க்கெட்லேருந்து ஒரு கொஞ்சம் அமௌண்ட் வந்து கிடச்சா ஒரு நல்லா இருக்கும்னு கூட இங்கே ரொம்ப அதிக பேர்த்துக்கு தோணும். இது எல்லாத்தையுமே மைண்டில் செட் பண்ணி தான் நான் உங்ககிட்ட இப்போ 3 பெஸ்ட்டான டிவிடெண்ட் ஸ்டாக், அதுவும் நல்ல அதிகமாக டிவிடெண்ட் தர ஸ்டாக், லாங் டைமுக்கு இந்த பிஸ்னஸ் எல்லாமே ரன் ஆகுமா இல்லையான்னு எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணி உங்ககிட்ட நான் இந்த 3 பெஸ்ட்டான ஸ்டாக்கை சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சீக்கிரமாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணலன்னா பண்ணிவிடுங்க. எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் ஆக்சுவலி சொல்ல போச்சுன்னா இந்த ஸ்டாக் the name இல்லாமல் டிவிடெண்ட் ஸ்டாக்கே இருக்காது, கோல் இந்தியா கம்பெனி. இந்த ஸ்டாக்கையும் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் அனலைஸ் பண்ணால் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆக்சுவலி ஸ்டாக் the price வந்து இங்கே சேட் பேட்டர்ன்லேயே ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சிருக்கும். ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே கரெக்ஷன் ஆகி டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் இது கரெக்ஷன் ஆகிருக்குல ஒரு நியர் அபவுட் வந்து 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ஆக்சுவலி இங்கே 200 டேஸை இங்கே ஆல்மோஸ்ட் வந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வந்து தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ்லேருந்து எவ்வளோ கீழே வரைக்கும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 25% இங்கே கரெக்ஷன் பார்க்க முடியுது. அதே சேம் டைம் ஆல் டைம் ஹைலேருந்து இங்கே எவ்வளோ டவுன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 35% கரெக்ஷனில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நல்ல இம்பார்ட்டண்ட்டாக இங்கே நோட் பண்ணிக்கிங்க. நம்ம இங்கே டபுள் சேஃப்டி இது மார்ஜினில் தான் நம்ம இங்கே ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். Which means இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஸ்ட்ராட்டஜி. டபுள் சேஃப்டி இது இங்கே மார்ஜினை நான் எப்படி சொல்கிறேன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஆல்ரெடி இங்கே 200 டேஸ் இந்த மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, அதுக்கு கீழே டவுன் சைடில் வந்து தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு which means நம்ம சேஃப்டி ஆஃப் மார்ஜின் பார்த்துட்டோம். அண்ட் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கடுத்துமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து செகண்ட் பார்க்குறது வந்து அந்த 200 டேஸ்க்கு கீழே போயிருந்தாலும் அதை விட இன்னும் எவ்வளோ கீழே போயிருக்கு ஒரு ஆவரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும், சாரி ஆவரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 20% இன்னமுமே நம்ம இங்கே சேஃப்டி ஆஃப் மார்ஜினில் அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கே which means நம்ம ட்ரேடே வந்து இங்கே பார்க்குறோம். இந்த மாதிரி நம்ம இங்கே டபுள் சேஃப்டி இது மார்ஜின் ஸ்ட்ராட்டஜியை நம்ம யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணும்போது நம்மளுக்கு இருக்கிற அதிகமான லாசஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே நம்மளால் ரொம்ப சிம்பிளாகவே இங்கே கம்மி பண்ணிடலாம். I hope உங்களுக்கு கிளியராகவே இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். கம்பெனியுமே இங்கே எப்போல்லாம் டிவிடெண்ட் தந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே which means last மந்தில் தான் 5 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிவிடெண்ட் தந்திருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது ப்ரீவியஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நவம்பரில் 15 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிவிடெண்ட் தந்திருக்கு. அண்ட் அதுக்கடுத்து ப்ரீவியஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ருபீஸ், அப்புறம் ப்ரீவியஸில் பார்த்தாலும் ஒரு 5 ருபீஸ், அண்ட் அதுக்கடுத்து பார்த்தாலும் ஒரு 15 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் அப்படின்னு சொன்னாலும் ஒரு 8லேருந்து ஒரு 10 ருபீஸ் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே நல்ல பெட்டரான இங்கே டிவிடெண்ட்டுமே இங்கே பார்க்க முடியுது. என்னையா இந்த 8 ரூபா 10 ரூபாலாம் ஒரு டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே சிங்கிள் குவான்டிட்டியில் பார்க்கும்போது இது இந்த மாதிரி தான் தெரியும். ஏன்னா இதே வந்து பல்க் குவான்டிட்டியில் நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்துச்சுன்னா இந்த 8 ரூபா இந்த 10 ரூபான்னு இருக்குல்ல, அதோடைய மல்டிபிள் ஆகிற கம்பவுண்டிங்கே இங்கே வேறு லெவலில் ரொம்ப அதிகமாக இருக்கும். Which means லேக்ஸில் போகலாம், இல்லை தௌசண்ட்ஸில் கூட ரொம்ப அதிகமாக போகிறது இருக்குது. இது எல்லாமே அவங்கவுங்க வாங்குறத பொறுத்து இந்த நம்பர்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ்லேயுமே மார்க்கெட் கீழே போயிட்டு இருக்கும்போது அண்ட் அது மட்டும் இல்லாமல் சேஃப்டியாக மார்ஜினை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணும்போது பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கலாம். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் கண்டினியூவாக அதுவும் லைஃப் டைம்க்கு ப்ராஃபிட்டையுமே மேக் பண்ணலாம். என்னோடய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே ஃபுல் டீட்டெயிலாக ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஒன்று விடாமல் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கிளாஸ் ஃபீஸுமே இங்கே 10,000 தான். ஆனால் இங்கே நான் ரொம்ப அதிகமான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வெறும் ஜஸ்ட் இங்கே அதுவும் லிமிட்டடான ஆஃபரில் வெறும் இங்கே 599ங்கிற ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே லைஃப் டைம்க்கு மணியை மேக் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது கம்பெனி மாவனா சுகர். அண்ட் இந்த கம்பெனியுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 4.5% ஒரு நல்ல பெட்டரான ஒரு டிவிடெண்ட் ஈல்டுமே தந்துட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் இங்கே சுகர் செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சாப்பிட்ற எல்லா ஸ்வீட்ஸ்லேயுமே இங்கே சுகர் இல்லாமல் இருக்கவே இருக்காது. சிம்பிளாக சொல்லணும்னா இதுவுமே இங்கே எவர் கிரீன் பிஸ்னஸ் தான். And one more important point, இதையுமே நல்லா கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் டு புக் வேல்யூமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 94ங்கிற ப்ரைஸில் தான் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 87ங்கிற ப்ரைஸில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Which means இது வந்து எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியான அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு இங்கேருந்து ரொம்ப சிம்பிளாகவே நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இங்கேயுமே ஸ்டாக் சேட்டை நம்ம கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்பயுமே stock price all time ஹைலேருந்து ஒரு அரௌண்ட் வந்து கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே 200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜை நம்ம ஃபஸ்ட்டு சேஃப்டி மார்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் இப்பயுமே ஸ்டாக் த ப்ரைஸ் இந்த 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, நான் அகைன் சொல்கிறேன், 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ்க்கு கீழே டவுனில் வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே ஆல்மோஸ்ட் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து கீழே டவுன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே வந்து ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 20% கீழே டவுனில் வந்து இப்போ தான் ஸ்லைடாக ஓரளவுக்கு இங்கே மேலே போய் தான் ஒரு 18%ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு கீழே டவுன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் இல்லை ஆல்மோஸ்ட் இங்கே 50%, which means almost இங்கே கரெக்ஷனில் கீழே டவுன் ஆகி தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Double safety of margin strategy இங்கேயுமே நல்லா கிளியராகவே நம்மளால் இங்கே அப்ளிகேபிள் பண்ண முடியும். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் எவ்வளோ டிவிடெண்ட் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே 3 ருபீஸ் வந்து நவம்பரில் தந்திருக்காங்க. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ருபீஸ் இருக்குது. அண்ட் அதுக்கடுத்தது ஒரு 3 ருபீஸ் இருக்குது. அண்ட் அதுக்கடுத்தது பார்த்தாலும் ஒரு 3 ருபீஸ் இருக்குது. ஸோ ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஒரு 3 ருபீஸ் நம்ம பேஸ் மினிமம் எடுத்தால் கூட ஒரு நல்ல பெட்டரான டிவிடெண்ட்டுமே தந்துட்டு இருக்காங்க. அண்ட் அகெயின் வந்து நான் இதை இன்ஃபார்ம் பண்ணுறேன், என்னடா இங்கே வெறும் ஜஸ்ட் இங்கே 3 ருபீஸ் தான் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிள் குவான்டிட்டியில் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இதே வந்து பல்க் குவான்டிட்டியில் நம்ம ட்ரேட் பண்ணும்போது இது ரொம்ப அதிகமான ஹியூஜ் வேல்யூவை கொண்டு போகும். அண்ட் சேம் டைம் இது ஒவ்வொருத்தவங்க எவ்வளோ பல்க் குவான்டிட்டியில் வாங்குறாங்க இது அதை பொறுத்து இங்கே டிஃப்ரென்ஷியேட் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டி ஆஃப் மார்ஜின் கூட டைவர்சிஃபை பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணும்போது ஒரு நல்ல பெட்டரான டிவிடெண்ட்ஸ் இங்கேயுமே பார்க்கலாம். அடுத்த stock Power Grid Corporation of India company. இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த கம்பெனி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டிவிடெண்ட் ஈல்டு ஒரு 4.223% ஒரு நல்ல பெட்டரான இங்கே டிவிடெண்ட் ஈல்டுமே தராங்க. இந்த கம்பெனியுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து நான் அகைன் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல, 200 டேஸ் இங்கே கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து 200 டேஸ் கீழே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 20% கீழே இங்கே டவுன் போயிருக்கு. அண்ட் இப்பயுமே கரண்ட்டாக பார்த்தாலும் ஒரு 18% கிட்ட ஒரு which means ஒரு ரேஞ்சில் தான் கீழே பாட்டம் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே சேம் டைம் நம்ம ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு 30% which means கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கேயுமே double safety of margin strategy and இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. நான் அகைன் அண்ட் அகைன் சொல்கிறேன், double safety of margin strategy வந்து இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே டிவிடெண்ட் ஈல்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுனாலும் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இங்கேயுமே 3 ருபீஸ் கிடச்சிருக்கு. அண்ட் இங்கேயுமே ஒரு 4 ருபீஸ் இருக்குது. அண்ட் இங்கேயுமே 2 ருபீஸ் இருக்குது, which means 2.75 பைசா. இங்கேயுமே 4.50 பைசா. ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் வச்சுன்னா இங்கேயுமே ஒரு 3 ருபீஸ்லேருந்து எடுத்து ஒரு 2 ருபீஸ் வந்து நம்ம பேசிக் கூட எடுத்துக்கலாம். ஒரு 2 ருபீஸுமே ஒரு நல்ல பெட்டரான இங்கேயுமே டிவிடெண்ட் வந்து நல்லா இங்கேயுமே தந்துட்டு இருக்காங்க. பல்க் குவான்டிட்டியில் நம்ம ட்ரேட் பண்ணும்போது ஒரு நல்ல பெட்டரான டிவிடெண்ட் வந்து இங்கேயுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் அதுக்கடுத்தது இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும். எலக்ட்ரிசிட்டி which means power செக்டரில் தான் இந்த கம்பெனியுமே இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. கரண்ட் இல்லாமல் இங்கே எந்த ஒரு எலக்ட்ரிசிட்டி ப்ராடக்ட்டுமே ரன்னே ஆகாது. ஃப்யூச்சரில் டிமாண்ட் இருக்கிற எவர்கிரீன் பிஸ்னஸ் தான் இந்த கம்பெனியுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் ஒன்ஸ் வந்து ரிமைண்ட் பண்ணுறேன், என்னுடைய கோர்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான டிவிடெண்ட் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.